வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோஷம் எதுவுமே இல்லாமல் வானம் உள்ளளவும் பூமி உள்ளளவும் காடு உள்ளளவும் கிழக்கு உள்ளளவும் மேற்கு உள்ளளவும் சொல்லிட்டு ஒரு சென்டரில் நூறு பேர் இந்திக்காரங்க எழுதுறாங்கன்னா அந்த நூறு பேர் தேர்வு படுறான். கணக்கான இளைஞர்கள் எப்படிலாம் முறைகேடு நடக்கிறது என்பதை குரல் பதிவு பண்ணி எனக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவ்வளவு வேதனையில் அழு அழுவி யாரும் இதை கேட்க நாதி இல்லையா? மறுநாள் அனைத்து பத்திரிகைகளையும் வாங்கி வாங்கி அப்படியே விளக்கி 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 நான் விழித்து பார்க்குறேன், ஒரு வரி செய்தி இல்லைங்க. மக்களை அடிமையாக்கி சிறுபான்மையாக்கி அங்கே இன்றைக்கு யூதர்கள் செய்த அடாவடி அட்டுழியம் தான் இன்னும் அங்கே தீர்வு கிடைக்கப்படலை. இந்த Velmurugan ஒரு தமிழரசனாகவோ ஒரு பிரபாகரனாகவோ இந்த மண்ணில் உருவாகுவான் என்று நான் எச்சரித்தேன். என்னுடைய அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு சினிமாக்காரிக்கிட்ட போய் பின்னாடியே போய் மைக்கு நீட்டிக்கிட்டு என்ன அநியாயம் இது? நாற்பத்தஞ்சு டோல்கேட்டில் நாற்பதுக்கு மேற்பட்ட டோல்கேட்டில் குண்டுகளை வச்சுக்கிட்டு லோக்கல் ரவுடிகளை வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட மறித்து சட்டை பிடிச்சி வசூல் பண்ணுறோம். யார்? இந்திக்காரன். கோழி வெட்டுற கத்தியாலே அவனை எடுத்து வெட்டி அங்கேயே கொன்னுட்டான். பேப்பரை வாங்குறதுக்கு நாங்கள், படிக்கிறதுக்கு நாங்கள், ஆனால் எங்கள் வலிகளை, எங்களுடைய துன்பத்தை, எங்கள் துயரத்தை ஒரு வரி எழுத மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எதிராக நாங்கள் போராடி விட்டுத்தான். ஒரு நாட்டுடைய பிரதமர் அவர்களையும் ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களையும் தனது இருக்கையில் இருந்து இந்த நாட்டுக்கு நீங்கள் சேவை செய்தது போதும், உங்கள் இல்லத்திற்கு திரும்புங்கள் என்கிற ஒரு முழக்கத்தை ஏன் தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்வைக்கிறது என்பதற்காக ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அதன் அடிப்படையில் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வாழ்வுரிமை கட்சி இதற்கான நிலைப்பாட்டை நாளை கடலூர் மாவட்டம் வடலூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொதுக்குழு கூடி அங்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவை எடுத்து தமிழர் விரோத, தமிழ் மக்கள் விரோத, தமிழ்நாட்டு மாணவர்கள், இளைஞர்கள், மீனவர்கள், தொழிலாளர்கள், விவசாய விரோத மத்திய மாநில அரசுகளை வீட்டுக்கு அனுப்புவதற்கான பணியை தொடங்க இருக்கிறோம் என்பதை இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டுடைய அனைத்து மத்திய அரசு உயர் பதவிகளிலும் இன்றைக்கு லட்சக்கணக்கிலே திட்டமிட்டு குறிப்பிட்ட இந்திய தாய்மொழியாக கொண்ட வடநாட்டுக்காரர்கள் எல்லா பதவிகளையும் கைப்பற்றிக் கொள்கிறார்கள். நேற்றைய தினம் ஆர்ஆர்பி என்று சொல்லக்கூடிய ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கான தேர்வு வெளிவந்திருக்கிறது. இந்திய முழுக்க ஒரு கோடிக்கு மேற்பட்டவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் அந்த தேர்வு எழுதியிருக்கிறார்கள். அந்த தேர்வு வெளியிட்டு வெளியிட்ட அந்த ரிசல்ட் அதை இணையங்களில் பார்க்கின்ற போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் பேரதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அதற்கான கட் ஆஃப் மதிப்பெண் நூறு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த ரயில்வே போர்டு, இந்த ஆர்ஆர்பி என்று சொல்லக்கூடிய இந்த மத்திய அரசினுடைய நிறுவனம் நூறு மதிப்பெண்ணுக்கு பதிலாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண்கள், முந்நூற்றி ஐம்பத்தி நாலு மதிப்பெண்கள், நூற்றி ஒரு மதிப்பெண்கள், ஐநூறு மதிப்பெண்கள், அறுநூறு மதிப்பெண்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு குளறுபடியை அதில் ஈடுபட்டு அதன் காரணமாக தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்லாயிரக்கணக்கான பதவிகள் திட்டமிட்டு பறிக்கப்பட்டு வடநாட்டுக்காரர்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக நீதி வேண்டி நேற்றைய தினம் தென்னகத்தினுடைய ரயில்வே பொது மேலாளர் அலுவலகத்தை நான் முற்றுகையிட்டு அவருடைய அறையிலே அமர்ந்து நான் இதற்கான ஆவணங்களை அனைத்தும் நான் அவர்களுடைய கைகளிலே ஒப்படைத்திருக்கிறேன். மிக இங்கே பாருங்க, சென்னை பேர் நீல்மணி தாக்கூர், நூறு மதிப்பு தான் மொத்த மதிப்பெண்ணு. ஆனால் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண் பாயிண்ட்டு எண்பத்தி அஞ்சு அறுபத்தி ஒன்று. இதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் தமிழக அரசும் தமிழக அரசு உயர் அதிகார வர்க்கமும் யாரும் இதை குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படுவதில்லை. லட்சக்கணக்கான இளைஞர்கள் காகாணி அரகாணி வித்துட்டு அண்டா குண்டான அடகு வச்சு வட்டிக்கு தென வட்டிக்கு கடன் வாங்கி விவசாயம் பொய்த்து போன இந்த நேரத்தில் மூணு முறை நாலு முறை தொடர்ந்து பயிற்சி நிலையங்களுக்கு போய் அந்த தேர்வு எழுதுகின்ற போது அப்படி ஏறு எழுதுகின்ற ஒரு ஒரு சென்டரில் நூறு மாணவர்கள் எழுதியிருக்காங்க. அந்த நூறு மாணவர்களும் தமிழர்கள். அந்த ஒரு சென்டரில் அந்த நூறு மாணவர்களும் திட்டமிட்டு அவர்களை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஃபெயில் ஆக்கியிருக்கிறாங்க. அதே பீகார் உத்தரப்பிரதேச மாணவர்கள் ஒரு சென்டரில் நூறு பேர் எழுதுறாங்க, ஐம்பது பேர் எழுதுறாங்க, ஐம்பது பேரும் தேர்வு செய்யப்படுறாங்க, நூறு பேரும் தேர்வு செய்யப்படுறாங்க. ஆக இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கேள்விக்கான விடைத்தாள்களை அந்த தேர்வு மையத்தில் இருக்கிற அரசு உயரதிகாரிகளே தந்து அவர்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்வு செய்வதற்கு வழிவகை காணுகிறார்கள். இது வந்து ஒரு இந்தியாவுடைய இறையாண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு செயல். சமீப காலமாக ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலும், ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மத்திய அரசின் பதவிகளில் ஒருவர் கூட தமிழர் இடம்பெறவில்லை. தென்னிந்தியாவைச் சேர்ந்தவர்கள் ஒருவர் கூட இடம்பெறச் செய்யவில்லை. இதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து போராடி வருகிறது. எங்கள் போராட்டத்தை தமிழக முதலமைச்சர் கண்டுகொள்வதில்லை, மத்திய அரசு கண்டுகொள்வதில்லை. இந்த மாணவர்களை, இந்த இளைஞர்களை, இந்த மக்கள் படுகின்ற துன்பங்களை, துயரங்களை கிஞ்சித்தும் இவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆக விவசாயிகள் அம்மனமாக போய் போராடினாலும் பிரதமர் சந்திக்க மாட்டார். இங்கே வந்து மீத்தேன் திட்டம், ஈத்தேன் திட்டம், ஓஎன்சிசி, ஹைட்ரோ கார்பன், நீட்டினோ திட்டம், கூடங்குளம் அணு உலை விரிவாக்கம், நீட்டு, ஜிஎஸ்டி, இப்படி அடுக்கடுக்காக தமிழர்களுக்கு மீது சுமத்தப்படுகின்ற மிக கொடுமையான நடவடிக்கைகளை மத்திய அரசு நடத்தியிருக்கிறது. அதற்கு இந்த எடப்பாடி அரசு துணை போயிருக்கிறது.
சுங்கச்சாவடிகள் பகல் கொள்ளை, இது யாருமே கேள்வி எழுப்ப முடியல. நான் எத்தனை ஆண்டு காலம் தான் ஜனநாயக ரீதியாக போராடுறது? கடந்த எட்டு ஆண்டுகளாக நான் போராடிக்கிட்டு வரேன். ஆனால் நீதி கோரலை, நீதி எனக்கு கிடைக்கல. இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு செய்த போது அதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு இந்த நிர்வாகம் பதிலளிக்கிறது. அப்படி எந்த முறைகேடுகளும் ஈடுபடவில்லை, நாங்கள் சரியான மதிப்பின் அடிப்படையில் தான் போடுகிறோம் என்று சொல்கிறேன். ஆதலால் தான் சில பத்திரிகை ஊடக நண்பர்களை நான் இங்கு வேண்டி அழைத்திருக்கிறேன். தயவு செய்து அனைத்து ஆவணங்களும் என்கிட்ட இருக்கிறது. அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மோசமாக முறைகேடில் ஈடுபட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிய வரும். அதற்கு ஒரே ஒரு உதாரணம், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டினுடைய செலெக்ஷன். அதில் வந்து இத்தனை ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலும் தேர்வு பெற்றவர்களுடைய பெயர், அவருடைய புகைப்படம், அவருடைய சீரியல் எண், அவர் அவர் அது வரிசையாக இடம்பெறும். ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பெயர் இடம்பெற்றா புகைப்படம் இடம்பெற்றா அது யார் தமிழரா வடநாட்டுக்காரரா என்று தெரிந்துவிடும் என்பதற்காக புகைப்படத்தை தூக்கி விட்டாங்க, பெயரையும் தூக்கிட்டாங்க, வெறும் வரிசை எண்ணை மட்டும் வெளியிடுறாங்க. கடந்த காலத்தில் பெயர் வரிசை எண்ணோட வெளியிட்டது என்ன கேட்க போனால் சாதிகளோட எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, எம்பிசி என்கிற அந்த விவரங்களோட வெளியிட்டிருக்கிறாங்க கடந்த காலங்களில். ஆக திட்டமிட்டு இதில் ஒரு சூழ்ச்சி நட நடந்து கொண்டிருக்கிறது. தமிழர்கள் யாரும் நம்ம விழித்து கொள்ளவில்லை. நம்ம விழிக்காதவர் மட்டும் இல்லை, தென்னிந்தியர்களும் யாரும் விழித்து கொள்ளவில்லை. சமீப காலத்தில் Reserve Bank, State Bank of India, N L C, Trichy B E L, Trichy துப்பாக்கி தொழிற்சாலை, சேலம் ஸ்டீல் பிளான்ட், வேலூர் வெடிமருந்து தொழிற்சாலை, சென்னை ஹார்பர், சென்னை விமான நிலையம், இது எல்லாவற்றுக்கும் சைலண்ட்டாக பதிவு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்று ஒன்று ஐயாயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், ஆயிரம் பேர்னு. அதில் ஒருவர் கூட இல்லை, ஒரு சதவீதத்தினர் கூட இங்கே இல்லை. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டி என்று சொல்லக்கூடிய எஸ்எஸ்சி, அதில் அறுபதாயிரம் பேரில் ஒருத்தர் கூட இல்லை. இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு சொல்லக்கூடிய இந்த அறுபத்தி ரெண்டாயிரம் பேரில் ஒரு நூறு பேர் கூட தமிழனுக்கு வேலை கிடைக்கல. அப்போ ஒரு சென்டரில் நூறு பேர் இந்திக்காரங்க எழுதுறாங்கன்னா அந்த நூறு பேர் தேர்வு பெறான். அதே பக்கத்து ஹாலில் ஒரு சென்டரில் தமிழர்கள் எழுதுறார்கள், நூறு பேர் ஃபெயில் ஆகுறான். இது எப்படி இது? சரி, நூற்றுக்கு அதிகபட்ச மதிப்பெண் தொண்ணூற்றி ஒம்பது பா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது. ஆனால் எப்படி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மார்க் போட்டீங்க கேட்டால், நேற்று ஜிஎம் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நான் போராட்டம் பண்ணி சென்னை ஆணையர் அவர்கள் ஜிஎம் வந்து ஜிஎம்னுடைய இன்னொரு ஜிஎம்முக்கு நிகரான பொறுப்புள்ள ஒரு ஜிஎம்மோட நான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கேன், எனக்கு பதில் கிடைச்சா தான் வெளியே போவோம் அப்படின்றேன். நம்முடைய த சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள் வந்திருக்கிறார், ரயில்வே துறை அமைச்சர் இருக்கிறார், அங்கே பாதுகாப்பு பணியில் நான் இருக்கிறேன், எங்களுடைய இந்த ரயில்வேனுடைய ஜிஎம் அவர்களும் அவரோடு இருக்கிறார்கள். அதாவது சென்ட்ரலுக்கு எம்ஜிஆர் பெயரை சூட்டுறதுக்கு சம்பந்தமாக. அதனால் இதை கமிஷனர் சொல்ல நான் சொல்கிறேன், செய்தி பார்த்த பிறகு தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப முக்கியமாக அவங்க கூட இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அது முக்கியமானது என்னென்னா எம்ஜிஆருடைய பெயர் சூட்டுறது முக்கியமானது, சரி நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் இந்த இங்கே இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி மக்களுடைய பிள்ளை செல்வங்கள், அவருடைய குடும்ப மக்களுடைய அந்த பிள்ளை செல்வங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த வேலை வாய்ப்பை தட்டி பறிக்கிறான்.
இன்றைக்கி வந்து பதிவு செய்யப்பட்டு காத்திருப்போர் மட்டும் அரசு கணக்கு பிரகாரம் தொண்ணூறு லட்சத்திலிருந்து ஒரு கோடி பேர். இப்போ இந்த ஒரு கோடி இளைஞர்கள் எங்கே போவாங்க? அதனால் இங்கே வந்திருக்கிற ஆங்கில பத்திரிகை, மாநில அளவில் செய்தி வெளியிடுற பத்திரிகை நண்பர்கள், பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு உங்ககிட்ட நான் விவரமாக கீழே இறங்கி வந்து சொல்கிறேன் எப்படி மோசடி நடந்திருக்கிறது, எல்லா ஆதாரத்தையும் எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி மூன்று நாட்களாக ராப்பகலாக தூக்கம் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் பத்து லட்சம் இளைஞர்களிருந்து எனக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் குறுஞ்செய்தி வந்திருக்கு. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் எப்படிலாம் முறைகேடு நடக்கிறது என்பதை குரல் பதிவு பண்ணி எனக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் இங்கே நான் போட்டேன்னா நீங்கள் எல்லாம் கண்ணீரோட தான் திரும்பி போவீங்க. அவ்வளோ வேதனையில் அழு அழுவி யாரும் இதை கேட்க நாதி இல்லையா அப்படின்னு அவங்க குரல் பதிவு போட்டிருக்காங்க. தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அது போன்ற வலி சுமந்த குரல் பதிவு வேணும்னா அந்த பெண்ணு ஆணு அந்த குரல் பதிவை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். இதை ஒரு சில தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் நான் ஜிஎம்ஐ சந்தித்து வெளியிட்ட அதை போய் நான் முற்றுகிட்டதை குறித்தும் எந்த செய்தியும் இல்லை, மனு அளித்ததை குறித்தும், அதாவது போய் நான் ஏதோ ஒரு கோரிக்கை மனு கொடுத்துட்டு வரேன் அப்படின்றதோட முடிச்சுக்கிட்டீங்க. அது கோரிக்கை மனு இல்லை, எனக்கு நீதி கேட்டு போய் அவர் அலுவலகத்தில் உட்காந்துட்டேன். நான் காவல்துறை தலையிட்டு பிரதமரோடு இருக்கிற காரணத்தால் திரும்ப ஒரு நாளைக்கு உங்களை அழைக்கிறோன்னு சொன்ன காரணத்தினால தற்காலிகமாக அது திரும்ப பெறப்பட்டது. மறுநாள் அனைத்து பத்திரிகைகளையும் வாங்கி வாங்கி அப்படியே விளக்கி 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 நான் விழித்து பார்க்குறேன், ஒரு வரி செய்தி இல்லைங்க. இப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைக்கும் உன் தம்பிக்கும் உங்களோட குடும்ப உறுப்பினருக்கும் யார் போராடுவா, யார் கேட்பா? ஒரு பத்திரிக்கை கதறி கதறி அழைத்து நான் ஜிஎம் ஆஃபீஸுக்கு போகிறேங்க, தயவு செய்து வாங்க, செய்தி வெளியிட்டு உதவுங்க, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு பத்திரிக்கை திரும்பி பார்க்கல. ஒரு நாலு தொலைக்காட்சி வந்தாங்க, ஒரு தொலைக்காட்சி மட்டும் செய்தி போட்டது, மூன்று தொலைக்காட்சி செய்தி போடலை. தயவு செய்து எங்கள் வலிகளை உணருங்கள், எங்கள் வலிகளை உணருங்கள். இங்கே இருக்கிற மூத்த பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும், அஸ்ஸாமில் அஸ்ஸாம் கனச கணபரிஷத் என்கிற மாணவர் போராட்டம் பக்கத்து தேசத்திலிருந்து சட்டத்துக்கு புறம்பாக உள்ள குடியேறி அவனுடைய வேலைவாய்ப்பை பறித்து அவனுடைய வீடு வாசல்களை பிடுங்கி அதன் அடிப்படையில் தான் அங்கே ஆயுத போராட்டம் நடந்துச்சு. இன்றைக்கி பா பாலஸ்தீனத்தில் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியும். பூர்வீகுடி மக்களை அடிமையாக்கி சிறுபான்மையாக்கி அங்கே இன்றைக்கு யூதர்கள் செய்த அடாவடி அட்டூழியம் தான் இன்னும் அங்கே தீர்வு கிடைக்கப்படலை. ஏன் நம்முடைய தமிழீழ மண்ணில் ஈழத்தின் தந்தை செல்வா அவர்கள் அங்கு மொழி உரிமை மறுக்கப்படுகிறது, இதே போன்று வேலைவாய்ப்பு உரிமை மறுக்கப்படுகிறது, காணிகள் பறிக்கப்படுகிறது என்பதற்காகத்தான் அறவழியில் போராடினார். எங்கள் அன்னை பூபதி உண்ணாவிரதமிருந்து தியாகம் செய்தார். எங்கள் மருத்துவக் கல்லூரி மாணவன் திலீபன் உண்ணாவிரதமிருந்து பதினோரு நாட்கள் ஒரு சொட்டு நீரும் அருந்தாமல் தன் உயிரை தியாகம் செய்தார். ஆக இந்த அமைதி வழி அறவழி உயிர் தியாக போராட்டங்களுக்கு எங்களுக்கு தீர்வு இல்லை என்ற பிறகு எங்கள் உலக தமிழர்களின் நெஞ்சங்களில் நீக்கமர நிறைந்திருக்கிற எங்கள் தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன் தலைமையில் அங்கு ஒரு விடுதலை போராட்டம் தொடங்கியது. அந்த மண்ணின் விடுதலைக்காக, அந்த மக்களின் சுதந்திர தாகத்திற்காக. நேற்றைய பொதுமேலாளர் அவர்களை சந்தித்து நான் சொன்னேன், இந்த ஜனநாயக போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு இந்த ஆர்ஆர்பி தேர்வை ரத்து செய்து முறையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலைவாய்ப்பு உரிமை கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த Velmurugan ஒரு தமிழரசனாகவோ ஒரு பிரபாகரனாகவோ இந்த மண்ணில் உருவாகுவான் என்று நான் எச்சரித்தேன். நான் சொன்ன தமிழில் சொன்ன இதை கூட புரிந்து கொள்ளாத அத்தனை பேரும் வடநாட்டுக்காரனாக இருக்கிறான். ஒரே ஒருவர் பக்கத்தை சேர்ந்த ஆந்திரத்துக்காரர், அவர்தான் அந்த முக்கிய பொறுப்பு அதிகாரி. அவர் மட்டும் எனக்கு புரிகிறது என்று சொன்னார். அந்த மகிழ்ச்சியோடு நான் வெளியில் வந்து உங்களை சந்தித்து சொல்லியிருக்கிறேன். அதற்காக எங்கள் ஆயுத போராட்டத்தின் மீது எங்களுக்கு விருப்பம் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அதனால் தயவு செய்து என்னுடைய பத்திரிகை நண்பர்கள், நான் சில பத்திரிகை குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். ஹிந்து தமிழ் தொடர்ந்து தலையங்கமும் கட்டுரைகளும் எழுதி வருகிறது. தந்தி பத்திரிகை ஒரு நாள் இதை குறித்து தலையங்கம் எழுதியிருக்கிறது. தினமணி தலைமணி தலையங்கம் எழுதியிருக்கிறது. ஆனால் வடநாட்டிலேருந்து இங்கே வந்து தொலைக்காட்சி நடத்திக்கிட்டு எங்கள் மக்களை வியூவர்ஸாக கொண்டு எங்கள் கடைகளில் எங்கள் கைகளில் பத்திரிகை வைக்கிற ஆங்கில பத்திரிகைகள் பல பத்திரிகை, நான் பேரை சொல்ல விரும்பலை, பல சேனல்கள். அடுத்த போராட்டம் தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளை, தமிழருடைய போராட்டங்களையே கொண்டு போய் வடநாட்டுக்காரர்கள் பிரதமர் பிரதமர் அலுவலகம், ஜனாதிபதி அலுவலகம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று அவர்கள் பார்க்க வேண்டியவர்களுக்கு அந்த செய்தியை கொண்டு சேர்க்காத இந்த வடநாட்டு ஊடகங்கள் சிறைப்படுத்தப்படும். இனிமேல் எச்சரிக்கை செய்கிறோம் நாங்கள். யாராச்சும் வடநாட்டு ஊடகம் பத்திரிகை தூக்கிட்டு டிவியை தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த வடநாட்டு ஊடகங்களை நாங்கள் பிடித்து வைத்து எங்கள் வழிகளை உட்கார வைத்து இந்த ஆதாரத்தை காட்டுவோம். அப்பனாச்சும் நீங்க செய்தியை வெளியிடுங்க. இல்லை உங்க அலுவலகத்தில் வந்து நாங்கள் பட்டினி கிடக்கணுமா, உண்ணாவிரதம் இருக்கணுமா, இல்லை எங்கள் மாவீரர் முத்துக்குமார் மாரி தீ குளிச்சு சாவணுமா? ஆ? இன்னைக்கு இந்தியாவுடைய அத்தனை செட்டப் ட்ரெண்டை செட் பண்றது யாரு? வடநாட்டு ஆங்கில ஊடகம் தான். ஏன் இங்க இருக்கிற மனிதர்களா தெரியலையா? இப்போ எங்களுடைய வழிகளை அந்த வடநாட்டு ஊடகம் காட்டாதா? எத்தனை பத்திரிகை இருக்கிறீங்க? யார் வீட்டு மண்ணில் நீங்க பத்திரிகை இங்க நடத்துறீங்க? என்னுடைய தமிழ்நாட்டு மண்ணில், தமிழர்களுடைய இடத்துல, என் தமிழன் கட்டப்பட்ட வீட்டில், என்னுடைய அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு சினிமாக்காரிக்கிட்ட போய் பின்னாடியே போய் மைக்கு நீட்டிக்கிட்டு என்ன அநியாயம் இது? அதனால் நாங்கள் வடநாட்டு பத்திரிகைகளையும் இந்தியாவின் தலைச்சிறந்த பத்திரிகை என்று சொல்லக்கூடிய ஆங்கில பத்திரிகைகளுக்கும் அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம். தமிழ்நாட்டு தமிழ் சமூகத்தின் அது விவசாய போராட்டமாக இருந்தாலும், மாணவர் போராட்டமாக இருந்தாலும், வேலைவாய்ப்பு போராட்டமாக இருந்தாலும், ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டிக்காக நடந்த போராட்டமாக இருந்தாலும், இந்த ஆர்ஆர்பி தேர்வில் நடந்த மாபெரும் முறைகேடுகளுக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும், எந்த போராட்டத்தையும் ஒரு செய்தியை கொண்டு போய் நீங்கள் அவங்ககிட்ட சேர்த்தா தானே இந்த நிலைமை பிரதமருக்கு தெரியும், சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு தெரியும். என் தினத்தந்தியும் என் தமிழ்நாட்டில் இருக்கிற தினமணி இந்து தமிழும் பிரதமர் படிக்கிறாரா? ரயில்வே துறை அமைச்சர் படிக்கிறாரா? ஜோயல் படிக்கிறாரா? ராஜ்நாத் சிங் படிக்கிறாரா? அப்போ என்ன காரணம்? பேப்பர் வாங்குறதுக்கு நாங்கள், படிக்கிறதுக்கு நாங்கள், ஆனால் எங்கள் வலிகளை, எங்களுடைய துன்பத்தை, எங்கள் துயரத்தை ஒரு வரி எழுத மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எதிராக நாங்கள் போராடி விட்டுத்தான் அப்புறம் மத்திய அரசு நோக்கி நாங்கள் போக வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம் என்று பத்திரிகை இந்த தமிழ் ஊடகங்கள் உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறோம். இதனாச்சும் நீங்கள் கொண்டு போய் சேருங்க அவங்ககிட்ட.
அதனால் எங்களுடைய ஆதங்கம் என்பது தாங்க முடியும். ஹேம்நாத் குமார் என்ற ஒரு இளைஞன் அப்ரண்டிஸ் முடிச்சவன் தீக்குளிச்சு செத்தான். இன்னும் அப்ரண்டிஸ் ஆக்டில் முடிச்சவனுக்கு வேலை தரல. திருச்சி சென்னிமலையில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு பதவிகளில் ஆயிரத்தி அறநூறு அப்ரண்டிஸ் வடநாட்டுக்காரன். பெரிய முறைகேடு நடந்திருக்கு நண்பர்களே, முறைகேடு நடந்திருக்கு. ஜிஎம் அலுவலகம் உத்தரவு போட்டிருக்குது. அந்த உத்தரவு என்ன சொல்லுதுன்னா, இங்கே அப்ரண்டிஸ் முடிக்கணும்னா இங்கே இருக்கிற லோக்கல் டிஸ்ட்ரிக்டினுடைய வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டு அந்த பதிவின் அடிப்படையில் மட்டும்தான் அவர்களுக்கு அப்ரண்டிஸ் ஆக்டில் பணி தரணும். ஆனால் ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு அப்படி அந்த சிஸ்டமே இல்லை, தூக்கி போட்டான். எவ்வளோ பெரிய அநியாயம்! ஆனால் தயவு செய்து நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய நாளைய தலைமுறை தத்தளிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. அதே மாதிரி டிஎன்பிசி உங்களுக்கு தெரியும், Pakistan, Indonesia, Ilangai, Malaysia, Singapore, Maldives இருபது நாடுகளை பட்டியலிட்டு அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியாவினுடைய குடியுரிமை இருந்தால் தமிழ்நாடு டிஎன்பிசியினுடைய பதவிகளுக்கு வரலாமா? எவ்வளோ பெரிய அநியாயம்! நான் ஒரே ஒரு கேள்வி உங்களை எளிய முறையில் கேட்குறேன். நாளைக்கு டிஎன்பிசி எழுதி நீ வட்டாட்சியர் ஆயிட்ட, விஓ ஆயிட்ட, என்னுடைய கிராமத்தை சேர்ந்த என் தாத்தன் பாட்டி போய் ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு உங்ககிட்ட வரான், தமிழில் எனக்கு சாதி சான்று கொடுன்னு கேட்குறான். நீ இந்தியும் தெரியாது, உனக்கு உனக்கு இந்தி மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது. எந்த மொழியில் உறவாடி என் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் தீர்ப்பீங்க? இப்போ ஸ்டேட் பேங்க் செலெக்ஷன் ஆயிரத்தி ஐநூறு பேர் எடுத்திருக்கீங்க, ஒருத்தவங்க கூட தமிழ் கிடையாது. ஒரு அரசு ஓய்வு பெற்ற ஒரு துப்புரவு தொழிலாளி ஒரு லட்ச ரூபா ஓய்வு தொகை எடுத்து ஓய்வூதிய தொகை எடுத்துட்டு போய் போட போயிருக்காங்க. அவன் ஹிந்திக்காரன், இந்த அம்மாவுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷு தெரியாது. அவன் நாயை விட கேவலமாக விரட்டி விட்டுட்டான். உங்களை மாதிரி இங்கே தொலைக்காட்சி கூட சொல்ல முடியும். ஒரு தொலைக்காட்சி ரிப்போர்ட்டர் அங்கே போயிருக்கிறாரு, நம்ம தமிழ்நாட்டு கூட தொலைக்காட்சி. இந்த மாதிரி ரொம்ப நேரமாக அங்கே கத்திக்கிட்டு இருக்காங்க, ஏ வாங்க மாட்டேன்டா வாங்க மாட்டேன்டான்னு. இவர் கூட்டு கேட்டதுக்கு போய் மேனேஜர் கேட்டதுக்கு அவனுக்கு பிக்சட் டெபாசிட் போட வந்திருக்காங்க சார், வாங்கிட்டு போடுங்க அப்படின்றதுக்கு, இல்லை இல்லை அதெல்லாம் நாளைக்கு வர சொல்லுங்கன்னு இந்தி இந்தியில் பதில் சொல்கிறான். இவருக்கு ஹிந்தி தெரிஞ்ச காரணத்தால் இவர் வந்து தமிழ் அதை சொல்லி நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு போன அந்த தாயை மூணு மணி வரைக்கும் உட்கார வச்சு அவமானப்படுத்துகிறான். மொழி பிரச்சனை சொல்லுங்கள். இப்போ ரயில்வேல எல்லா கிராமத்துலையும் கேட் கீப்பர்லேருந்து எல்லா பதவி, station master, assistant station master, loco engineer, signal engineer, எல்லா பதவிகளும் அவன் தான். நீங்கள் பத்திரிகை நண்பர்கள்லாம் பாருங்கள். ஏன் நாற்பத்தஞ்சு டோல்கேட்டில் நாற்பதுக்கு மேற்பட்ட டோல்கேட்டில் குண்டுகளை வச்சுக்கிட்டு லோக்கல் ரவுடிகளை வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட மறித்து சட்டையை பிடிச்சி வசூல் பண்ணுறோம் யார்? இந்திக்காரன். அண்ணனூரில் இங்கே ஈரோட்டு பத்திரிகை நண்பர்கள் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி ஈரோட்டில் அண்ணனூரில் ஒரு கோழி கடையில் கோழி கறி விற்றுருக்கிறாரு நம்ம தமிழர். இந்த வேலை செய்ய வந்த கூலி வேலையாக வந்த இந்திக்காரர்கள் கோழிக்கறி போய் கேட்டிருக்கிறான். இவனுக்கு இந்தியில் தான் கோழிக்கறி கேட்க தெரியும், அவனுக்கு தமிழில் கோழிக்கறின்னு சொல்ல தெரியும். அவன் எத்தனை கிலோ கேட்குறான், என்ன வேலைன்றது பிரச்சனை இல்லை. பிரச்சனை ஆகி கோழி வெட்டுற கத்தியாலே அவனை எடுத்து வெட்டி அங்கேயே கொன்னுட்டான். நம்ம தமிழ்நாட்டு பத்திரிகைகள் அந்த செய்தி நல்லா போட்டிருக்கிறீங்க.
உங்களுக்கு தெரியும். அப்போ இது எவ்வளோ பெரிய அநியாயம். இப்போ யாருமே இதை கேட்க மாட்டான். மக் அப்ரண்டிஸ் முடித்த மாணவர்கள் வேலை கேட்டு போராடிக்கிட்டு வீதியில் இறங்கி கத்திக்கிட்டு கிடக்குறான், மனு கொடுத்துக்கிட்டு. ஆர்ஆர்பியில் பத்து லட்சம் பேர் கதறிக்கிட்டு கிடக்குறான். ஆனால் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோஷம் எதுவுமே இல்லாமல் வானம் உள்ளளவும் பூமி உள்ளளவும் காடு உள்ளளவும் கிழக்கு உள்ளளவும் மேற்கு உள்ளளவும் சொல்லிட்டு எப்படி வேணுமாலும் வசப்பாடி பேசிக்கிட்டு சொல்லக்கூடாத வார்த்தைகளால் ஒருத்தவங்க ஒருத்தவங்க திட்டிக்கிட்டு இன்றைக்கி போயிட்டு சிரிச்சுக்கிட்டு கை கோத்துக்கிட்டு கையை வேற தூக்கி பிடிச்சி நிற்கிறீங்க. ஆ இந்த மாணவர்கள், இந்த பத்து லட்சம் இளைஞர்கள் உங்களுக்கு வெக்கமான சூடு சொரண இருக்கான்னு கேட்பான்ல? கேட்க மாட்டான். நேற்றுக்கு வந்தார் கோயல், நேற்றுக்கு எல்லா பத்திரிகை நான் சொன்ன இத்தனை பத்திரிகைகள் தலையங்க இருக்கு, கட்டுரை இருக்கு. யாராச்சும் அந்த ரயில்வே அமைச்சர்கிட்ட இப்படி தமிழ்நாட்டில் ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு, இதுக்கான மனு இது, இதை தீர்வு பண்ணுங்க, ஒரு ஒரு கூட்டணி அத்தனை கட்சி தலைவர்கள் தூக்கி கையை பிடிச்சாங்களா? பிரதமர்கிட்ட சொன்னாங்களா? ஆ என்ன அநியாயம், என்ன அக்கிரமம், இது யார் கேட்கறது? ரத்தம் கொதிக்குதுங்க. அதனால் தயவு செய்து எனது அருமை பத்திரிகை நண்பர்கள் இந்த ஆவணங்களின் அடிப்படையில் இதை கடகோடி தமிழ் மக்களுக்கும் கொண்டு சென்று இந்த அரசு, எடப்பாடி அரசு இந்தியாவின் பல மாநிலங்களில் இருப்பது போல் சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, உடனடியாக இதை செய்யவில்லை என்று சொன்னால் போராட்டம் மிக வீரியமாக வேகமாக நடக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாரோடு தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டணி வைக்கிறது, அப்படி வைக்கின்ற போது நான் சொன்ன தமிழ் சமூகத்தின் அத்தனை பிரச்சனைகளும் ஏழுவர் விடுதலையில் தொடங்கி இந்த மூன்றுக்குமான சட்டம் இயற்றுகின்ற வரை பல்வேறு பிரச்சனைகளை கோரிக்கையாக தொகுத்து கொண்டு வருகிறோம். தொகுத்து எங்களுடைய ஒரு வேண்டுகோள் கடிதத்தை நாங்கள் கூட்டணி சேர்கின்ற தலைமையிடம் தந்து, அந்த தலைமை தமிழ்நாட்டின் பெருவாரியான இடங்களை வெற்றி பெறுகின்ற ஒரு தலைமையாக அது இருக்கும் என்று நான் முழுதாக நம்புகிறேன். அதற்கு காரணம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு இளைஞர்களும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த இந்த கூத்துக்களை பார்த்துவிட்டு, ஒரு கட்சி தலைவர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கிறார், இன்னொருத்தர் வீட்டில் போய் பேசிட்டு இருக்கிறார். ஒரு கட்சி தலைவர் ஒரு கட்சி தலைவர்கிட்ட நோட்டு சீட்டு பேசிட்டு இருக்கிறார், இன்னொரு கட்சி தலைவர்கிட்ட போய் நோட்டு சீட்டு இன்னும் கூட கிடைக்குமான்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்குற தமிழ்நாட்டு மக்கள் காரி உமிழ்றான், காரி துப்புறான். அதனால ஓட்டு கேட்க வாங்க, உங்களை வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றான். அண்ணன் எடப்பாடி ஒரு கட்சி தலைவரை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அவர் மத்திய அமைச்சராக இருக்கின்ற போதுதான் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அவர் வீட்டில் கைப்பற்றதாப்பட்டதாகவும் ஏழு டன் தங்கம் கைப்பற்றப்பட்டதாகவும் இருக்கிறாரு. நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா அந்த எடப்பாடி முதலமைச்சர் பேசுகிற விஷயத்தில் கூட நான் போட்டு காட்ட தயாராக இருக்கிறேன். இன்னிலேருந்து அது இந்தியா முழுக்க உலகம் முழுவதும் ட்ரெண்டாக போகுது. ஒரு தொலைக்காட்சி தெளிவாக எடுத்து போட்டிருக்கிறாங்க. ஆனால் அப்படியேப்பட்டவர் தான் இன்றைக்கி வந்து எண்பது வகையான விருந்துகளோடு இன்றைக்கு உணவு சாப்பிட்றார்.
எத்தனை வகையான? எண்பது வகையான உணவுகள். அதனால் நாங்கள் கொதிச்சு போயிருக்கிறோம். இளைஞர்கள் மாணவர்களின் பிரதிநிதியாக நான் சொல்லுகிறேன், அவர்கள் கொடுத்த மனுக்களின் அடிப்படையில் இந்த ஆவணங்கள் எல்லாம் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர், திருவண்ணாமலை, வேலூர், கடலூர், தேனி, திண்டுக்கல், நாகர்கோவில், கன்னியாகுமரி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் என்று ஒவ்வொரு மாணவர்கள் மூணு நாளாக தூங்கலை. அந்த ரிசல்ட் வந்ததுலேருந்து மாணவர்கள் இரவு முழுவதும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. என் வீட்டுக்கு இன்றைக்கி காலையில் வராங்க, நேற்றுக்கு வந்தாங்க, முந்தா நேற்றுக்கு வந்தாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த இந்த பேரணிக்காக ஒரு மாதம் பயணம் போய் எனக்கு வாய் புண்ணு, வயிற்று புண்ணு ஏற்பட்டு பேச முடியல. காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சூழலில் கூட நான் வெளியேறி வந்து இந்த போராட்டத்தை நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதனால் எங்களை வழிகளை உணர்ந்து தயவு செய்து எனது பத்திரிகை ஊடக நண்பர்கள் கையெடுத்து கும்பிட்றேன், என் தமிழ்நாட்டு இளைஞர்களை வாழ விடுங்கள், என் தமிழர் நிலத்தை வாழ விடுங்கள். ஏற்கனவே எங்களுடைய பொருளாதாரம், வணிகம் எல்லாம் போயிடுச்சு, போக வேண்டியவங்ககிட்ட போயிடுச்சு. நாங்கள் அனதா அனாதை ஆக்கப்பட்டிருக்கோம், சொந்த மண்ணில் அகதி ஆக்கப்பட்டிருக்கோம். எங்கள் வழிகளை உணர்ந்து தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும், இங்கே மொழி சிறுபான்மை பேசக்கூடிய மக்களாக இருக்கலாம், பூர்வீகக்குடி தமிழ் மக்களாக இருக்கலாம், இந்த ஏழு கோடி மக்கள் அனைவருடைய வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டிதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி போராடுகிறது. ஆதலால் இந்த வழிகளை சுமந்த எங்கள் வேண்டுகோளை புறக்கணிக்கின்ற இந்த எடப்பாடியை நாங்கள் கோ ஹோம் என்கிற ஹேஷ்டேக் இதை எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய இணையதள அணி தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த கோரிக்கையை Velmurugan செய்கின்ற இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அனைத்து சமூக ஆர்வலர்களும் இயக்கங்களும் அமைப்புகளும் ஓட்டரசியலை விரும்பாத தனிநபர் போராளிகளும் இதற்காக நீங்கள் போராட வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். உங்கள் முகநூல் பக்கங்களில் இன்றையிலிருந்து தேர்தல் முடிகின்ற வரையில் ஒரு பிரச்சாரமாக எடுத்துச் செல்வோம் என்பதை தெரிவித்து, நான் எடுக்கிற இந்த முயற்சியை இந்த ஆர்ஆர்பியினுடைய மாணவர்களும் அந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டியினுடைய மாணவர்களும் யூபிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகிற மாணவர்களும் எனக்கு பேராதரவாக துணை நின்று தோள் கொடுப்போம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அவர்கள் பேராதரவோடு, எனது தமிழ்நாட்டு பத்திரிகை ஊடக மக்களுடைய பேராதரவோடு, ஒட்டுமொத்த என் தமிழ் மக்களுடைய பேராதரவோடு இந்த மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.